இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துல யார்ரா ஜெயிக்கிறா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டமான கேள்வியா மாறி போயிரும். இது என்ன பெரிய கஷ்டம்? ஈரானுக்கு தான் மிகப்பெரிய அடி அப்படின்னு சொல்லலாம். இல்ல இது என்ன மிகப்பெரிய கஷ்டம்? இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய அடின்னு சொல்லலாம். அதனால கேட்கிறவனை பொறுத்து பதில் மாறும். ஆனா உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்னா ரெண்டு பயல்களுக்குமே கொஞ்சம் கணிசமான சேதாரம். காரணம் என்ன அப்படின்னா இஸ்ரேலை தொடவே முடியாது அப்படிங்கிற அந்த பேச்செல்லாம் ரப்பர் வச்சு அழிச்சிட்டாங்க. இஸ்ரேலை தொடலாம், தூக்கி போட்டு மிதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஈரான் சம்பவம் பண்ணிருச்சு. இப்படி சம்பவம் பண்ணிட்டு ஈரான் எவ்வளவு காலம் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறதே இப்ப கேள்விக்குறியாயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா ஈரானோட முக்கியமான விஷயங்கள் கணிசமா குறைஞ்சு போச்சுங்கிறாங்க. அதை பத்தி விரிவா பார்ப்போம். இஸ்ரேலை பொறுத்தவரை தாக்குதலோட வீரியத்தை கூட்டிக்கிட்டே இருக்கார்கள். நேரா போய் அடுத்த அணு உலையில கை வச்சுட்டார்கள். ஆனா இப்ப அவர்களோட செய்தி தொடர்பாளர் தப்பா படிச்சுட்டாராமா. எப்படி தப்பா படிச்சாருன்னு தெரியல. எழுதி கொடுத்த பேரை அவர் மனசுல வச்சிருந்த நியூக்ளியர் பிளான்ட் பேரை சொல்லிட்டாரோ? ஏன் அப்படின்னா ரஷ்யா மிரட்டினதுக்கு அப்புறம் இஸ்ரேல் கொஞ்சம் பின்வாங்குது, நாங்க தாக்கவே இல்லை அப்படின்ட்டார்கள். இவனுங்க தான் அறிவிச்சாங்க. யாரு? நம்ம பயலுக இஸ்ரேல் தான் அறிவிச்சாங்க. ஆனா இந்த பக்கம் நம்ம பயலுக ஈரான் அந்த பிளான்ட் தொடப்பட்டுச்சா தொடப்படலையா அதை பத்தி அறிவிக்கவே இல்லை. அதனால அது இன்னமும் சர்ச்சைக்கு உட்பட்டே இருக்கு. யாராச்சும் ஒருத்தர் கற்பூரம் ஏத்தி சத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் பார்ப்போம் யாருக்காக யார் பின்வாங்கினார்கள் அப்படின்னு. ஆனா அதுக்கு பதிலடி அப்படிங்கிற பேர்ல ஈரான் பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டுருச்சு. என்ன அப்படின்னா அடுத்த கட்ட ஃபட்டாவோட அப்கிரேட் மிசைல்கள்லாம் தூக்கி இஸ்ரேலுக்குள்ள வீசி விட்டார்கள். அதுல இராணுவ இலக்கு, தொழில்நுட்ப பூங்கா அப்படின்னு பல இலக்குகள் சிக்கிக்கிச்சு. ஹாஸ்பிட்டலும் சிக்கிக்கிச்சு. ஹாஸ்பிட்டல் தரைமட்டம் ஆயிருச்சு. பெரிய அளவுல காசால எவ்வளவு மருத்துவமனை நீ தரமட்டமாக்குன பாத்தியா, திரும்ப உனக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி கெத்தா ஈரான் அறிவிச்சுட்டு போயிடுச்சு. அங்கதான் சிக்கலே ஆரம்பிக்குது. இஸ்ரேல் அடி வாங்கிருச்சு, ஓகே. பெரிய அளவு அடி வாங்கிருச்சு, ஓகே. காசால கொடுத்த அடியை திருப்பி வாங்கிட்டாங்க, ஓகே. எல்லாமே ஓகே தான். ஆனா கிரீன் டிக்கை அடிக்க மாட்டேறாங்க. அவன் இஸ்ரேல் ஆதரவாளரா இருப்பான், பேனாவை பிடிங்கி இந்த பக்கம் கூட டக்கு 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 டக்குன்னு கூடவே ரெட் டிக்கையும் அடிப்பான் பாரு அப்படின்னு சொன்னோம்னா ஏத்துக்க மாட்டேறாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஈரானோட பெரிய அளவு ஆயுத கிடங்கு அப்படிங்கிறது அழிச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப கூட 40 விமானத்துல போய் குண்டு போட்டோம், பதிலுக்கு அவன் 40 ஏவுகணையை அனுப்பிச்சு விட்டான். ஆனா நாங்க குண்டு போட்டதுல பெரிய அளவு அவர்களோட மிசைல்கள் அப்படிங்கிறது அழிக்கப்படுது. ஏற்கனவே பெஞ்சமின் நெதன்யாகு சொன்னாரு, ஏழே 20,000 பாலிஸ்டிக் மிசைலை தொட்டுப்புட்டான் நம்ம பொழப்பு திண்டாட்டம்டா அப்படின்னு. ஆனா அங்க இருக்கிறதே 2000 தானாமா. அந்த 2000த்துலயும் நாங்க நிறைய அழிச்சு போட்டோம். மீதி அவனுங்களே ஒரு 500 ஏவிட்டாங்க. மிச்சம் மீதி தான் இருக்கு. அதனாலதான் ஃபத்தாவெல்லாம் கணக்குல கொண்டு வராங்க. இல்லாட்டி அதெல்லாம் கொண்டே வரமாட்டார்கள். ரொம்ப விலையும் கூட, ஹை எண்டு, அதை இப்படி யுத்த காலத்துல கொண்டு வர மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி பெருசா பேசப்படுது.
போர்க்களத்துல எல்லாமே தியரி தான். எல்லாமே உண்டு, இல்ல, இல்ல, உண்டுன்னு மாத்தி மாத்தி கிளப்பி விட்டுக்கிட்டே இருப்பார்கள். அதனால எதுவுமே இங்க வேத வாக்கா எடுத்துக்க முடியாது. பெரிய அளவு ஈரானோட நியூக்ளியர் புரோகிராம் டிஸ்டர்ப் ஆயிருக்குங்கிறது உண்மை. மிசைல்கள் குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது உண்மை. எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். 10ல 1 போனாலும் போனது தானே, போனதுதான் சத்தியமா அப்படிங்கிற லெவல்ல குறைஞ்சிருக்கா, இல்ல 10ல 6 போயிருச்சு அப்படிங்கிற லெவல்ல குறைஞ்சிருக்காங்கிறது தான் இங்க முக்கியமான விஷயம். அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்சு 10ல 6 அளவுக்கு குறைஞ்சிருந்தா 4 தானே, அதுல எப்படி 2 எல்லாமே ஒரு தோராயமான சாம்பிளுக்காக கொடுக்கக்கூடிய கணக்கு. ஏடா அவன் 10 6ன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு கீழே வந்து திட்டக்கூடாது. ஆக்சுவல் நம்பர் யாருக்குமே தெரியாது, தெரிஞ்சா பேசலாம். ஏன் அப்படின்னா 2000 மிசைல்கள் அப்படிங்கிறது ஒரு தோராயமான நம்பர் தான். அதுக்கும் மேல ஈரான் ஏகப்பட்ட இடங்கள்ல வச்சிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏகப்பட்ட இடங்கள்ல இருந்து டெலிவரி கொடுக்கவும் ஆட்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இங்க தோராயமான கணக்கை பார்க்குறோம். தோராயமான கணக்குன்னு கூட சொல்ல முடியாது, உதாரணமா தான் நம்பர்ஸ் எடுக்கிறோம். கெட்ட விஷயத்தை விட்டு நம்மள்ட்ட பேச ஆரம்பிச்சிட்டான் பார் அப்படின்னு கீழே வந்து சொல்லக்கூடாது. சரி இருக்கட்டும். 6 இஸ்ரேல் அழிச்சதாகவே வச்சுக்கலாம், 2 ஈரான் இஸ்ரேல் மேல ஏவுனதாகவே வச்சிருக்கலாம். மிச்சம் 2 தான் இருக்கு அப்படின்னா உலகத்தோட ஜில்லா ரவுடி அண்ணே அமெரிக்கா இந்நேர களத்துல இறங்கியிருப்பான். ஈரானுக்கு 2-3 வார்னிங்லாம் கொடுத்துருக்க மாட்டார்கள், களத்துல இறங்கி இருப்பார்கள். எங்க கூடுதலா மிசைல் இருந்து அது வாஷிங்டனுக்கு பறந்துருச்சு அப்படின்னா பயப்பிள்ளையோட பொழப்பு சிரிப்பா சிரிச்சு போயிருங்கிற நாள் தான் அவர்கள் பம்மிக்கிட்டு இருக்கார்கள். கமேனியை தேடுறதுலாம் விஷயமா இருக்காது. அமெரிக்க உளவுத்துறை நமக்கு தெரிஞ்ச அளவுல எவ்வளவுதான் அவனுங்கள்ட்ட இருக்கு, நம்ம கிட்ட வருவாங்களா வரமாட்டாங்களான்னு பார்த்து சொல்லு, கேட்டு சொல்லு, கண்டுபிடிச்சு சொல்லு அப்படின்னு தான் ஒரு டசன் கூட்டத்தை டம்மு டம்மு டம்முன்னு எல்லா பக்கமும் இறக்கி விட்டுருப்பார்கள். அப்ப இஸ்ரேல் சொல்றது அப்படிங்கிறது 50% எடுத்துக்கலாம், 50% காட்சிகள் மாறும்போது எடுத்துக்க வேண்டியதா. சரி, 2 பக்கமும் சேதாரம், 2 பக்கத்துல யாரு தான் ஜெயிக்க போறா, யாருமே விட்டு கொடுக்க போறது கிடையாது. ஆனா முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஈரான்ல இருந்து 3 விமானங்கள் ஓமன் நாட்டுக்கு போய் இறங்கியிருக்கு. ஓமனை பொறுத்தவரை மிடில் ஈஸ்ட்ல பெரிய அளவு அண்டர் கிரவுண்ட் டீலிங் நடத்தக்கூடிய ஆட்கள் அப்படிங்கிறது அவர்கள் மட்டும்தான். அமெரிக்க பேஸே எல்லாம் பிரிட்டன் பேஸை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே நாடு. மொத்த பயலுகளும் சண்டையில இருந்தாலும் நான் சண்டை போட மாட்டேன், இங்க உட்கார்ந்து பேசுறதுக்கு இடம் தரேன், உனக்காக பேசுறேன், உனக்காகவும் பேசுறேன், 2 பேருக்கும் ஈக்குவலா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்ட் எடுத்து அந்த பகுதியிலேயே ஒரு கெத்தா சுத்தக்கூடிய நாடு. அங்க போய் இவ்வளவு பெரிய எமர்ஜென்சியான நேரங்கள்ல 3 பிளைன் இறங்கி இருக்கு. அந்த 3 பிளைன் எதுக்காக இருக்கலாம் அப்படின்னு கேட்டா, போன பிளைன்கள் அப்படிங்கிறத கணக்கெடுத்தோம்னா அது மேற்கொண்டு குழப்பி விட்டுருது. காரணம் என்ன, ஒரு பிளைன் அப்படிங்கிறது ஏறக்குறைய ஈரானோட பிரசிடென்ட் போக்குவரத்துக்கு வச்சிருக்கிறது. அப்ப அவரே தப்பிச்சு ஓடிட்டாரா அப்படின்னு கேட்டா, ஒருவேளை அந்த பிளைன்ல கமேனி தப்பிச்சு ஓடிட்டாரா? இல்ல கமேனி குடும்பம் தப்பிச்சு ஓடிருச்சா? இல்ல அதுக்கும் தாண்டி முக்கியமான ஆட்கள் இப்பவே ஒரு சேஃப் லொகேஷனுக்கு போவோன்ட்டு கிளம்பி போயிட்டு அடுத்த செட் ஆட்கள் போறார்களா? இந்த மாதிரி பல கேள்வி இருக்கு. ஏன்னா அப்படின்னா 3 விமானங்கள் ஒரே நேரத்துல பறந்து போகுது. ஒண்ணு பேச்சுவார்த்தை அங்க ரகசியமா நடந்துகிட்டு இருக்கலாம். இல்ல ஆட்கள், முக்கியமான ஆட்கள் போய் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இல்ல முக்கியமான ஆட்கள் ஓமனுக்குள்ள ஓடி போய் ஒளிஞ்சிருக்கலாம் அப்படிங்கிற 3 தியரிகள் வருது. பேச்சுவார்த்தையை நோக்கி போனா யுத்தங்கள் நிக்கிறதுக்கு வாய்ப்பு. பேச்சுவார்த்தை இஸ்ரேல்ல ஈரானா இல்ல ஈரான் அமெரிக்காவா அப்படிங்கிற 2 ஆப்ஷன் வந்துடும் அந்த இடத்துல. 3வது ஆப்ஷன் அப்படிங்கிறது இங்க உள்ள பெரிய டிக்கெட்டுகள் அங்க தஞ்சம் அடைகிறார்களா அப்படிங்கிறது தான். இந்த பல கேள்விகளுக்கும் பதிலே கிடையாது. ஃபிளைட் ரேடாரை வச்சு 3 விமானங்கள் இறங்குச்சு அப்படின்ட்டார்கள். ஈரானுக்கு சொந்தமான விமானம், இவர்கள் இவர்கள் பயணிக்கக்கூடிய விமானம், இதுவரையும் தான் கையில டேட்டா இருக்கு. இதுக்கு மேல ஒருத்தன்ட்டே இல்ல. டேட்டா வந்தாதான் தெரியும். ஓமனுக்குள்ள சேஃபா இருக்கிற ஆட்களை எல்லாம் வேட்டையாட முடியாது. கத்தார்லையும் ஆட முடியாது. பெரும்பாலும் ஆடுறது தப்பு, ஆட முடியாது. அதனால தானே இஸ்மாயில் கனியை கத்தாரை விட்டு வெளியேற்றுங்க வெளியேற்றுங்கன்னு உச்சகட்ட ப்ரெஷர். வெளியேறி ஈரானுக்குள்ள வரவும் போட்டு தள்ளிட்டாங்க. அதனால ஓமனுக்குள்ள தஞ்சமடைகிறார்களா அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனா தீவிரமான தாக்குதல் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கே, அப்ப தஞ்சம் வரை போயிருக்க மாட்டார்கள், பேச்சுவார்த்தை தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டுத்தீ மாதிரி செய்திகள் பரவுது. ஏவுகணையை காட்டிலும் செய்திகள் காட்டுத்தீ மாதிரி பரவுது, செய்திகளை காட்டிலும் சம்பவங்கள் காட்டுத்தீ மாதிரி பரவுது. ஒண்ணுக்கொண்ணு ஒரு அடி முன்னாடி பரவுறனால இந்த யுத்தம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த உலகத்தையும் ஆட்டி வைக்குதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.